Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஏப்ரல் பதினான்கு குரோதி வருடம் நிறைவடைந்து விசுவாவசு என்கின்ற தமிழ் மாதம் புது புத்த ஆண்டு துவங்குகிறது. இந்த ஆண்டின் தன்மையே பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள் பெருகி வளமையை தரக்கூடிய ஆண்டாகவே இது அமையுதுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது அனைத்து ராசிகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எந்த ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடைவது இது ஒரு தனி சிறப்பு. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே வந்து பெயர்ச்சி அடைந்து ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று கை தூக்கி விடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரி, அப்படியே அமையல சில தோஷங்கள் இருக்குன்னா அதற்கு என்ன செய்யணும்? நிரந்தர தீர்வாக எண்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும்? உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தாலே கிரகங்களுடைய தன்மையை தாண்டி உங்களால் வெல்ல முடியும். அதற்கான இலவச குறிப்பு கூட நான் ஒவ்வொருவருக்குமே தருவதாக இருக்க, அதற்கான குறிப்பு இந்த பகுதியோடைய இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த விஸ்வாவசு பிறக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரியனும், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனி கிரகமும், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் அமர்கின்றன. இது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். தனுசு ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். இந்த ஆண்டு முழுமையுமே உங்களுடைய வாழ்க்கையில சில பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த கிரகங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. பொதுவாக ஒவ்வொரு வருஷமும் ஒரு கிரக பெயர்ச்சியோ அல்லது இரண்டு கிரக பெயர்ச்சியோ நடக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் ஒரே சமயத்தில் பெயர்ச்சி அடையுது. ராகு, கேது, சனி ஆல்ரெடி மார்ச் இருபத்தி ஒன்பதே பெயர்ச்சி அடை அடைஞ்சிருவார். அதற்கப்புறம் தான் ராகு, கேது, ச குரு எல்லாமே ஒன் பை ஒன்னாக நடக்கும். இதில் ராகு கேது அப்படிங்கிறது வந்து ராகு மூன்றாம் வீட்டிற்கும் கேது ஒன்பதாம் வீட்டில் அமர்வதும் அப்படிங்கிறது உங்களுக்கு ராகுவினால் நன்மைகளே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ஒரு குருவுடைய பார்வையிலே இருக்க போறார். தனுசுவின் ராசி அதிபதியே குரு தான். ஸோ அந்த குரு வந்து ராகுவை பார்ப்பதினால் உங்களுக்கு சுபமான நற்பலன்களே உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டில் அமரக்கூடிய கேது வந்து யாத்திரைகளை நிறைய தருவார், புனித யாத்திரைகளை நிறைய தருவார். அதே சமயத்தில் உங்களுடைய செலவினங்களை நீங்கள் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் கற்றுத்தருவார். நீங்கள் வந்து நிறைய அத்தியாவசியங்களுக்கு மட்டுமே செலவுகளை செய்ய வேண்டும், அனாவசியமான விஷயங்களுக்கு போகும்போது தான் மாட்டிக்குவீங்க. மற்றபடி வந்து அவருமே பெரிய கெடுதல்கள் எதையும் தந்துவிட மாட்டார். சனி வந்து நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தாஷ்டம சனியாக இந்த காலத்தில் வெளிப்படுகிறார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டம சனி, அதாவது எட்டாம் வீட்டில் அமரக்கூடிய சனியில் பாதி கெடுபலன்களை தரும் அப்படிங்கிறது விதி. ஆனால் ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுடைய இன்னொரு ராசி இடமான மீனத்திற்கே அவர் வந்து ஏழரை சனியாக அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன குரு வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்துட்டே வரணும். கேது வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஒன்பதாம் வீட்டில் அமரக்கூடிய கேதுவினால் பொருளாதார தீமைகள் நடந்துராத வண்ணம், அதே போல் நான்காம் வீட்டில் அமரக்கூடிய சனியினால் எந்த தோஷங்களும் நடக்கக்கூடாதுன்னா சித்தர் வழிபாடுகள் நிறைய நீங்கள் செய்யணும். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் ஜீவ சமாதிகள் அடைந்த சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வரும் பொழுது உங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏழாம் வீட்டில் குரு வேற அமர்றாரு, அது வந்து ஒரு மிகப்பெரிய யோகம். கலஸ்தரஸ்தானத்தில் குரு வந்து அமர்வது, உங்களுடைய ராசி அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் அமர்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு தன்மை. நண்பர்களால் உதவி, திருமணம் தள்ளி போனவர்களுக்கு மிக சரியான சம்பந்தம் கிடைப்பது, திருமண பந்தத்தால் உயர்வுகள் பெறுவது, இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். கவலையே வேண்டாம். நீங்கள் இந்த வருடம் முழுமைக்குமே எடுத்துக்கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட எண்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது. இதையே நீங்கள் தேதிகளாகவும் கடைபிடிக்கலாம். அதே போல் ஒன்பது, இருபத்தி ஏழு இந்த எண்களும் உங்களுக்கு நன்மையே தரக்கூடியதாக அமையும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தமிழ் புத்தாண்டிற்கான பொது பலன்கள் எல்லாமே பார்த்தீங்க. இதில் யாருக்கெல்லாம் வந்து யோகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும், சில பேருக்கு வந்து லைஃபே வந்து மாறும்னு சொல்லப்பட்டிருந்தாலும், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அங்கலாய்ப்புகள் கேட்காமல் இல்லை. எல்லா நேயர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, இது தவிர இன்னும் வேற கஷ்டம் வருதுன்னு வேற சொல்கிறீங்க, இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்காகவே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு நபருக்கு குருவினுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கும் பொழுதுதான் எண் கணித ரீதியான பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால் பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் அது நியமிக்கப்பட்ட விதியில் சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுற்றும் போது அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுத்தே தீரும். இப்போ மழை பொழியணும் அப்படின்னா பொழிந்தே தீரும். ஆனால் நீங்கள் நனையாமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வந்து ஒரு ரெயின் கோட்டோ ஒரு கொடையோ பிடித்து கொள்கிறீர்களோ அது மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறது உங்கள் பெயரின் அடிப்படையில் உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் மிக சரியான எழுத்துக்களில் அமைந்திருந்தால், அதிர்ஷ்ட எண்களில் அமைந்திருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். இப்போ ஏற்கனவே இப்போ அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக அமைஞ்சிருக்கா, உங்கள் பிறந்த தேதியுடைய தன்மை என்ன, கூட்டுத்தொகையுடைய குணநலன்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பணும். இது கிரகங்கள் ரீதியான பலன்கள் அல்ல, எண்கள் ரீதியாக, எண் கணிதம் ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி குணநலன்கள், உங்கள் பெயர் எப்படி அமைஞ்சிருக்கு, அது என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தருவதாக இருக்கேன். அது உங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கணிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அளப்பதற்கும் அவனுடைய கால விதிகளை பற்றி ரகசியங்களை சொல்வதற்குமே பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்கள் பெயரை அமைத்து கொள்ள முடியும். அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே என்னுடைய இலவச பொது பலன்களில் இருக்கும். உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுவதற்கான கன்சல்டேஷன் ப்ரொசீஜர், ஒருவேளை பெயர் சரியாக அமையலை, அது என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு நல்விதி கிடைக்குங்கிறத பற்றி எல்லாமே அந்த பொது பலன்களை நான் சொல்லுவேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலாம். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எவ்வளவு செய்துமே அது லாபங்கள் தரலன்னா உங்கள் வியாபார பெயர் உங்கள் பிறந்த தேதியோடு எனக்கு அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த பேரை அனுப்புங்க. இல்லாட்டினா பிறந்த தேதியும் நேரத்தை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் எப்படி பலன்கள் சொல்லுவேன், உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியின் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு பொது பலன்களை அனுப்புகிறேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.